தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பு வாழ்த்துக்கள். இன்றைய பதிவில் சாரை பருப்பினுடைய மருத்துவ குணங்களை பற்றி தான் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். இந்த சாரை பருப்பானது இந்தியா முழுவதும் பயிரிடப்படக்கூடிய ஒரு தாவரமாகும். இதனுடைய ஓடானது கடினமாகவும் உள்ளே இருக்கக்கூடிய பருப்பானது மென்மையாகவும் இருக்கும். பார்ப்பதற்கு இதனுடைய அளவானது சற்று தட்டையாக இருக்கும். மேலும் இதனுடைய சுவையானது பாதாம் பருப்பினுடைய சுவையை போன்று ஒத்திருக்கும். இந்த சாரப்பருப்பில் புரதம், கொழுப்பு, கால்சியம், நார்ச்சத்து, இரும்பு, பாஸ்பரஸ், மெக்னீசியம், தாமிரம், துத்தநாகம் மற்றும் விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் போன்றவை அதிக அளவில் இருக்கின்றது. இந்த சாரப்பருப்பானது குளிர்ச்சி தன்மை கொண்டதாக இருப்பதால் இயற்கையாகவே உடல் வெப்பத்தை குறைத்து உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்க இது உதவுகின்றது. சருமத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நீக்கக்கூடிய ஒரு பொருளாக இந்த சாரப்பருப்பானது ஆயுர்வேதத்தில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் இதிலிருந்து எடுக்கக்கூடிய எண்ணெயானது சருமத்தை ஈரப்பதமாக வைத்திருப்பதற்கு உதவக்கூடியதாக உள்ளது. அதுபோலவே சருமத்தில் ஏற்படக்கூடிய கருமையான புள்ளிகள் மற்றும் கரைகளை நீக்குவதற்கும் இது உதவுகின்றது. இந்த பருப்பானது குடல் இயக்கங்களை முறைப்படுத்த உதவக்கூடியதால் இது மலச்சிக்கல் ஏற்படாமல் தடுக்கின்றது. கூடுதலாக வயிற்றுப்போக்கு மற்றும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படாமல் இருப்பதற்கு இந்த பருப்பினை உணவில் சேர்த்து கொள்ளலாம். இந்த பருப்பில் புரதம் மற்றும் நார் சத்துக்களானது அதிகமாக உள்ளதாலும் கலோரிகளானது குறைவாக உள்ளதாலும் அடிக்கடி பசி எடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படாது. இதுவரை சார பருப்பினுடைய மருத்துவ குணங்களை பற்றி தெரிந்து கொண்டோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நீங்கள் விரும்பக்கூடிய ஒரு நபருக்கு இவற்றை பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.